வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை. நான் நானும் வினோதும் பேச போகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி என்ன நியூஸுங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி என்ன செய்திகள்னு. நேற்று மார்க்கெட் நானூறு பாயிண்ட் அப்பில் இருந்தது அட் ஒன் பாயிண்ட். அப்புறம் கரெக்டாகி நூற்றி அறுபது நூற்றி எழுபது பாயிண்டில் க்ளோஸ் ஆச்சு. But America was also up yesterday based on technology. Monday ஜென்ரலாக பாசிட்டிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நேற்று வந்து ஒரு நியூ ஹை டச் பண்ணிவிட்டு திரும்பி ரிட்ரீட் ஆச்சு. ஜென்ரலி ஹையர் லெவல்ஸில் மார்க்கெட் டயர்டாகுதுங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் ஹையாக போகுதுன்னு. ஸோ நேற்று டாடா மோட்டார்ஸ் ரிசல்ட் வந்தது, அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
சரி, எல்லாரும் don't worry, Sheikh Vinod trader இன்னும் இருக்காங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல திருப்பி சேனலுக்கு வந்துடுறாங்க. நான் வெறும் அது வரைக்கும் டெம்பரரியாக ஆனந்த கம்பெனி கொடுக்கறதுக்கு அங்கே உட்காந்துருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்க என்னங்க இங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு. இங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்காங்க. ஒரு இது சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த ப்ராஜெக்ட் முடிச்ச பிறகு வந்துருவாங்க. ஸோ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில் இன்னும் வந்துருவாங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் இங்கே பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்காக நான் வழி பார்க்கல, வெறும் ஆனந்துக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். ஆனந்த் என்ன சொல்கிறாங்கன்னா, போன வருஷம் எஃபிஐஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, சரியா? இந்த வருஷம் சோஃபார் நெட் செல்லர்ஸ் ஆயிட்டாங்க. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகுமான்னு கேட்குறாங்க.
இந்த ட்ரெண்டு வந்து டெஃபினட்டாக இப்போதைக்கு கண்டினியூ ஆகும். ஏன்னா வெரி கிளியர்லி வந்து ஒரு நாளைக்கு வாங்குவாங்க, ஒரு நாளைக்கு விற்பாங்க. So we cannot see day by day. But மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இல்லை அப்படின்னு கிளியராக தெரிஞ்சிருச்சு. Because job numbers came very strong. So June வரைக்கும் இது மாதிரி மேலேயும் கீழேயும் இருக்கும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. ஜூனில் வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியும் ரேட் கட் இருக்கா இல்லையான்னு. ரேட் கட் அப்போ ஜூனில் வந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். பட் அதுக்கு முன்னாடி டெட் மார்க்கெட்டில் இந்தியன் பாண்ட்ஸை இண்டெக்ஸில் சேர்த்துருக்காங்க. அதில் they are expecting inflow வரதா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Tata Motors good news. Third quarter வந்து நெட் ப்ராஃபிட் சர்ஜ் வந்து hundred and thirty seven percent போயாச்சு to seven thousand twenty five crores. Revenue up year on year by twenty five percent. இந்த குட் நியூஸ் தான் டாடா மோட்டார்ஸ்க்கு.
ஸோ இது வந்து ஜேஎல்ஆரோட சேல்ஸ் ட்ரிவன். ஜேஎல்ஆர் சேல்ஸே இருபத்தஞ்சி இருபத்தேழு பர்சன்ட் ஜாஸ்தி இருந்தது. ஜான்வரிலேயும் அவங்க ஜேஎல்ஆர் சேல்ஸ் நல்லா இருந்தது. ஸோ இது அக்ராஸ் செக்மெண்ட் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு செக்மெண்ட் தான் they had a problem. That segment was heavy commercial vehicle and large வெஹிக்கிள்ஸில் demand கம்மியாச்சு. That is because of the Red Sea issues and seasonal drop in demand. Light commercial vehicles and ultra light commercial vehicles கூட நல்லா பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக அவங்க டேர்ன் ஓவர் ஏறி இருக்குது. அண்ட் அவங்க both ordinary passenger vehicles and electric vehicles have done well. Electric வெஹிக்கிளில் punch launch பண்ணியிருக்காங்க அவங்க ஸ்மால் எஸ்யூவியை. அதை வந்து வேறு பிளாட்ஃபார்ம் கர்வ் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் லான்ச் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட், ஆமாம்.
புக்கிங்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. So they're expecting a forty percent increase in E V sales next year compared to this year, only based on Punch.
sales. ம்.
And அதோட புக்கிங்ஸ் நல்லா வந்திருக்கு.
ம்.
So they should be averaging more than nearly ten thousand cars of electric cars every month.
ம். ம்.
So they should hit one lakh cars next இயர்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
கர்வுங்கிறது ஒரு புது பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு.
ம்.
And they have got an agreement between J L R and their own company. And J L R வந்து automotive debt, there is a two subsidiaries which are finance companies.
ம். ம்.
Last year இதே சமயத்தில் three point eight six times equity வந்து டெட்டாக இருந்தது.
ம்.
It has now dropped to one point six eight.
ம்.
அந்த டெட்டு ப்ரைமர்லி வந்து ஃபைனான்ஸ் கம்பெனியில் இருக்கிற பாண்டும் டெபாசிட்ஸும் தான்.
ம்.
ஜேஎல்ஆரில் ஒரு அமௌண்ட் லோன் இருக்குது.
ம்.
That is the last of the automotive debt.
ம்.
அது ஒன் இயரில் அது கிளியர் ஆகிடும். So Tata Motors will be net debt free in automotive sector, not in finance. இந்த வாட்டியே அவங்களோட கடனை குறைச்சதுனால இன்ட்ரெஸ்ட் அவுட்கோ வந்து கம்மியாகி கம்மியாகி அவங்க ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்கு.
அவுட்ஃப்ளோ கம்மியாயிடுது. ம்.
அண்ட் ஸோ இபிஎஸும் பயங்கரமாக ஏறி இருக்கு.
ஆமாம்.
இந்த ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது.
ம்.
இப்போ earnings has come down to sixteen times.
ஆமாம், ஏன்னா இபிஎஸ்.
இபிஎஸ் ஏர்னிங்க்கு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால it has come down to sixteen times. So you can expect another major spurt in Tata Motors price.
ம்.
So nine twenty ஃபைவ்னு இவங்க சொன்னாங்க JP Morgan.
ம்.
But I think it will do much better than that during the course of the year if they deliver what they are saying.
ம். ம். கர்வ்ல டெலிவரி பண்ணாங்கன்னா.
Curve deliver ஆச்சுன்னா I think it will do much better. It may cross thousand rupees during the course of next
ஆயிரம் ரூபாய் கிராஸ் ஆகும்னு ஆகலாம் அப்படின்னு feel பண்றீங்க.
but yeah, quite possible. It ஆயிரம் ரூபாங்கிறது இப்போ eight hundred and ten, eight twenty five வரைக்கும், eight seventy, so hundred and thirty rupees, less than ten percent.
ஆமாம், எயிட் செவன்ட்டியில் இருக்கு. ம். ம்.
If they deliver that electric vehicle and the Curvv performs well, so thousand பண்ண if கர்வ் நல்லா பண்ணிச்சுன்னா அண்ட் அந்த பஞ்ச் டெலிவரி அவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக தௌசண்ட் கிராஸ் பண்ணும்.
ம். ம். கர்வ் நல்லா perform பண்ணிச்சுன்னா, டெலிவரிலாம் நல்லா வந்ததுன்னா. ம். சரி, ரெண்டாவது பாயிண்ட் எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, Tata D V R and Tata Motor ratio வந்து செவன் டு டென் இருக்கு.
ஆமாம்,
இப்போ டிவிஆர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி செவன் பக்கத்தில் இருக்கு. ஆர்பிட்ராஜ் வந்து ஒரு four point eight percent consider பண்ணலாமா இன்னும்?
S, கன்சிடர் பண்ணலாம். பட் ஒரு ஸ்லைட் டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் இருக்கும்.
ம்.
பட் டெஃபினட்டாக
ஏன்னா பிஎஸ்சியில் வந்து இப்போ கிளியர் பண்ணிட்டாங்க.
இது எல்லாமே கிளியர் ஆகிடும்.
ஆமாம்.
ஸோ இது டெஃபினட்டாக ஃபார் எவ்ரி பத்து டிவிஆர் ஏழு
நீங்கள் வந்து என்ன டிவிஆர் வாங்க வாங்க வைக்கும் போது முப்பது ரூபாய்க்கு வாங்க வச்சீங்க, அதான் சொல்லியிருந்தேன்.
முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆமாம், நம்ம முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். நீங்கள் அப்பயே சொல்லியிருந்தீங்க.
நான் எழுபது ரூபாய்க்கு கம்மியாக இது வாங்கினேன் டாடா மோட்டரு.
ஆமாம்
இன்னைக்கு nearly ten times that money.
ஆமாம்
In your case it will be fifteen times the money.
ஆமாம், நீங்கள் அப்போ சொல்லியிருந்தீங்க, பொறுமையாரு, எப்பயாவது ஒரு நாள் வரும், don't worry, பண்ணி தான் ஆகும், அது பொறுமையாரு பொறுமையா சொல்லி இவ்வளோ வருஷம் கழிச்சு.
ஆமாம் ஆமாம், you will get to twenty times return.
Correct.
ஆமாம். So Bajaj Auto, Hero, T V S, Mahindra, Tata Motor share ப்ரைஸ்லாம் gain ஆயிருக்கு as passenger vehicle. Two wheeler இது மாதிரி ஷைன் ஆகுமா ஜனவரியில்?
டூ வீலர் சேல்ஸ் நல்லா இருக்குது.
ம்
அண்ட் டூ வீலரோட எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேயும் பஜாஜ் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்
So Bajaj and Hero Motors will do well. ஏன்னா அவங்க ஹீரோ மோட்டார்ஸ் வந்து they have two advantages. One, they have launched their own scooter விதான்னு ஒன்று, and they also have forty percent of Ather.
ம் ம்
So they have got a very strong position.
ம்
And Chetak வந்து slightly more costly electric vehicle than others, but it is gaining traction.
ம் ம்
And uh, Bajaj will roll out new three-wheeler auto from petrol.
ம் ம் electric.
It will move to electric.
ஆமாம்
And they also are going to launch a C N G based bike.
ஆமாம்
So they will grow their sales. Bajaj என்னோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, nearly fifty percent of its sales comes from outside India.
ம் ம்
It comes from Indonesia, Africa, Latin America.
Correct.
So that in the coming year will do better than what it did before.
Before.
அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஐரானிக்லி நான் ஃபஸ்ட்டு பஜாஜை பற்றி பேசணும்போது அறுபதாயிரம் கூட அந்த வீடியோ போகல.
ம் ம் ஆமாம்
அது it was a very disappointment for me.
ம்
But it is one of my best. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேயோ அதையோ கொடுத்தேன். It's three times.
ஆமாம். இது வந்து Morgan Stanley buys Paytm shares worth two hundred forty four. இதே மாதிரி சிமிலர் சுச்சுவேஷனில் தான் அதானி குரூப்ல ஹிண்டன்பர்க் இஷ்யூ போது வாங்கினாங்க. Can short time traders consider என்ட்ரின்னு கேட்குறாங்க.
It's up to your choice.
ம்
I don't do short term trade, so எனக்கு தெரியாது.
ம் மார்கன் ஸ்டான்
பட் ஆனால் very close friends of the government are advising this.
ம் Morgan Stanley. Ah
Mohandas Pai and பழைய S B I chairman are in the advisory board.
ம் ம் ம்
So and Mohandas Pai especially பிஜேபிக்கு ரொம்ப க்ளோஸு.
ம்
ஸோ அவரை காப்பாற்றினாலும் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நம்பினா பைஜூஸ் டேர்ன் அரவுண்ட் ஆகலாம்.
ம்
பட்
இல்லை, நாங்கள் இது பேசுகிறோம், பேடிஎம் பற்றி சொல்லணும்.
பேடிஎம்ல வந்து அவனுக்கு என்ன பிஸ்னஸ் மாடல்னே தெரில. Even if R B I gives them permission, அவன் என்னைக்கு ப்ராஃபிட்டபிள் ஆகி என்னைக்கு நீங்கள் இந்த ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ண போகிறாங்க?
ம் ம்
அதனால
ஆனால் ஏன் மார்கன் ஸ்டான்லி போய் two hundred forty four crores தூக்கி போடணும்?
See, Morgan Stanley is not buying for itself.
ம்
Morgan Stanley is buying on behalf of its client, and it's not disclosed that who is the client.
okay. சரி, Reliance Industry share hit new record high, market capital twenty lakh க்ரோரில் இன்ட்ராடேரிங்கில் new peak. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
It is India's largest company and it does well.
ம் ம்
But எனக்கு என்ன சந்தேகம்னா, there is no transparency in the board.
ம்
The board is nothing but the Ambani family.
ம்
That is, Mukesh and his cousins are sitting on the board along with his children.
ம் ம்
His wife is a permanent uh, invitee.
ம்
So outsider போர்டில் கிடையாது. So I don't know about the transparency.
ம்
And அவன் கொடுக்குற பேலன்ஸ் ஷீட் தான்.
நான் சொல்கிறது தான்.
சொல்கிறது தான். ஏன்னா தனித்தனியாக வந்து கம்பெனி இருந்தால் you have to file returns.
ஆமாம், எல்லாத்தையும் சேர்ந்து போட்டு ஒரு
எனக்கு எல்லாம் சேர்ந்து போட்டு கதம்பமாக பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ வந்து அவன் டிஸ்னியை வாங்கியிருக்கான்.
ம்.
பட் என்ன ஸ்ட்ரக்சரில் வாங்கியிருக்கான்னே தெரில.
ம்.
அண்டு வேல்யூவேஷனை கட் பண்ணியிருக்கான் டிஸ்னியை மிரட்டி.
ம்.
ஸோ எப்படி ஃபண்ட் பண்ண போகிறான், என்ன பண்ண போகிறான், ஒரு டீட்டெயில்ஸும் கிடையாது.
ம்.
என்கிட்ட ஹிஸ்டாரிக் ஸ்டாக்ஸ் இருக்குது.
ம். அதனால நம்ம வச்சுருந்தோம்.
போட்ட பணத்தெல்லாம் எடுத்தாச்சு.
ம்.
அது பாட்டுக்கு இருக்கிறது இருக்கட்டும்னு விட்டுருவோம். But at this rate, at this level, will I buy?
correct.
No, I won't buy.
சரி, இன்னொன்று கேள்வி எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த சூஸ்லான் எனர்ஜி வந்து ஃபிஃப்டி ருபீஸை கிராஸ் பண்ணிருக்கு for first time since August twenty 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 ஒன்ல up four hundred forty percent.
Boss, எனக்கு அந்த
நிறைய பேர் வந்து ஆமாம் ஸோ ஆமாம் ஸோ
டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு டைம் டேர்ன் அரவுண்ட் ஆயிருக்கு. பட் எனக்கு I am not convinced about this company.
ம் so even small quantities consider பண்ண மாட்டீங்க?
See, I don't have small, big.
ம்
Whether this stock is a good stock to buy, is it within my circle of competence?
ம்
The answer is no to both.
Byju's investors have no voting rights on C E O change. நீங்கள் ரிப்பீட்டடாக மென்ஷன் பண்ணியிருக்கீங்க the failing start Byju's, Paytm, Dunzo.
இதுக்கு தான் மோகன்தாஸ் பாயும் ரஞ்சன் குமாரும் அட்வைசராக இருக்காங்க.
ம்
இவன் ஷேர் விற்கிறச்சே என்ன பண்ணியிருக்கான், ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ரெஸ்ட்ரிக்டட் ரைட்ஸ் கொடுத்துருக்கான்.
ம் ம்
இது கோர்ட்டு கேஸுன்னு போகும்.
ம்
இந்த டூ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் வந்து அவன் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எதெல்லாம் ஸ்டாட்டுட்டரி டியூஸ் கட்டணுமோ அதுதான் கேட்டிருக்கான்.
ம்.
இந்த டூ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ்னால பைஜூஸோட ப்ராப்ளம்ஸ் டெஃபினட்டாக சால்வ் ஆகாது.
ம். ம்.
ஸோ இந்த good money being wasted behind already bad money.
ம்
See, whatever they have invested, they have lost it, became bad money.
ஆமாம்
Putting more money behind that is putting good money behind bad money.
putting ஆமாம் சரி, thank you very much.
First இன்னொன்று, உங்களுக்கு வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டோ ஜாப்பனீஸ் மார்க்கெட்லேயோ ஏதாவது சந்தேகம் வேணும், அது ட்ரேடர் வினோட்ட உங்களுக்கு பேசணும், டீமோட கான்டாக்ட் பண்ணணும், அமெரிக்கன் ஈக்விட்டி பற்றி ஜாப்பனீஸ் ஈக்விட்டி பற்றி சந்தேகம் கேட்கணும்னா ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிட்டு எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அந்த கூகுள் ஃபார்ம் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம்லேயும் ஆனந்த் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன் டெய்லி. ஸோ அந்த இன்ஸ்டாகிராமில் வந்து பாருங்கள், அந்த ஸ்டோரிஸில் போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் இருக்கும். இல்லைன்னா என்ன இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே லிங்க் வந்து நான் என்னோட ட்விட்டர் பேஜ்லேயும் போட்டிருக்கேன், என் லிங்க்டின் பேஜ்லேயும் ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்கேன். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் பிளேசஸ் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலன்னு சொல்கிறீங்க. ஸோ லிங்க்டின்லேயும் அது போட்டிருக்கேன் ஒரு போஸ்ட்டாக என் பேரில், அண்ட் ட்விட்டர்லேயும் போட்டிருக்கேன். So you can catch it all there.
So நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. அண்ட் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.